வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷ்வாவசு வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, திதி துவாதசி, நட்சத்திரம் இன்று மாலை நான்கு இருபத்தி எட்டு வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை அமிர்த யோகம், பின்பு மாலை நான்கு இருபத்தி எட்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை நான்கு இருபத்தி எட்டு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். கடமைகள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். முயற்சிகளில் சாதகமான நிலை உருவாகும். வழக்கு விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். சிந்தனைகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி தேகநலன் சீராகும். கிருத்திகை ஆதாயங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வேகமாகவும் செயல்படுவீர்கள். மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். சுற்றி உள்ளவர்களின் மூலம் மேன்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரோஹிணி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நிதானமாக செயல்படுவீர்கள். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். வீட்டில் உள்ளவர்களிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும்.
ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் மகிழ்ச்சிகள் கூடும். திருவாதிரை பிரச்சனைகள் தீரும். புனர்பூசம் ஆதரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, நட்பு வட்டாரம் விரிவடையும். தேகநலன் சீராகும். விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பணியில் கௌரவங்கள் கூடும். அனுகூலமான நிலை உருவாகும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் ஆசைகள் நிறைவேறும். ஆயில்யம் அனுகூலங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகமாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அலைச்சல்கள் அதிகமாகும். செலவுகளும் உண்டாகும். இதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நிதானமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் செலவுகள் கூடும். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிலும் மகிழ்ச்சியான நிலை அமைய பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மேன்மையான நிலை ஏற்படும். அலுவலகத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் மேலோங்கும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் ஆசைகள் நிறைவேறும். ஹஸ்தம் பிரச்சனைகள் தீரும். சித்திரை பொருள் வரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கையும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை யோசித்து செயல்படவும். சுவாதி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பிரச்சனைகள் விலகும். அலைச்சல்கள் அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். செலவுகளும் கூடும். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்களும் அதிகமாகும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் பிரச்சனைகள் தீரும். அனுஷம் ஆர்வம் ஏற்படும். கேட்டை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கௌரவங்கள் மேலோங்கும். பிரச்சனைகளும் விலகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். வருமானம் கூடும். ஆதாயங்களும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் ஆதாயங்கள் கூடும். பூராடம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உத்திராடம் வருமானம் கூடும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீட்டில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிரிகளின் பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் சிந்தனைகள் கூடும். திருவோணம் நெருக்கம் ஏற்படும். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பராசி நேயர்
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களை வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நிம்மதியான நாள். பூரட்டாதி மகிழ்ச்சிகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, அலுவலகத்தில் கடமைகள் கூடும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். எதிலும் நிதானமாக செயல்படவும். எதிர்ப்புகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி கடமைகள் கூடும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.